குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் மாசி மாதம் 11ஆம் தேதி 23/2/2024 வெள்ளிக்கிழமையாக இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய சுப நேரங்கள், மேலும் இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு அதையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் மாலை 7:25 வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி மாலை 3:33 வரை, பின்பு பௌர்ணமி. இன்றைய கரணம் வனிசை கரணம் மாலை 3:33 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சோபனம் நாமயோகம் நள்ளிரவு 12:47 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 முதல் 11 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மகர ராசியில் சுக்கிரனும் செவ்வாயும், கும்பராசியில் சூரியன், புதன், சனி, மீன ராசியில் ராகு. இந்த கிரக அமைப்புகளில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். இருப்பினும் உங்களுடைய துரிதமான துணிந்த செயல்பாட்டால் நினைத்த காரியத்தை லாபத்துடன் முடித்து காட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தும் போது நல்லதொரு லாபமும் இன்று உண்டாகிறது. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு காலம். கடன் ஏதாவது இருந்ததுன்னா அதை அடைக்கிறதுக்கு உண்டான வழி இன்னைக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்த ரிஷபராசி. உங்களுடைய தொழிலில் உங்களுடைய தனித்திறன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி உங்களுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி உங்களுக்கான காரியங்களை லாபத்துடன் முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். தொழில் சார்ந்த விஷயங்கள் முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் நிம்மதி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. பேச்சில் அவ்வளவு வலிமை தென்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்தா மிதுன ராசி. மிதுன ராசி தான தர்ம சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவு நிலை மேம்பட போகுது. உங்களுடைய தாய் தந்தையருக்கிடையே இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் கூட மாறி சுபமாக மாறுறதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. குலதெய்வ அனுகிரகம் பூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் ஏதாவது அது சார்ந்த முயற்சிகள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா அதையெல்லாம் கண்டிப்பாக இன்னைக்கு செய்யலாம். அது உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசு சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது முயற்சிகள் எடுக்கணும்னாலும் இன்னைக்கு அதுக்குண்டான வேலைகளை செய்யலாம். அதுவும் உங்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்த கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு புதிதாக எந்த விதமான முயற்சிகளும் எடுக்காமல் இருப்பதே மிகச்சிறந்த நற்பலனை தரக்கூடிய அமைப்பு. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்கன்னா, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது தோல்வியில் முடிவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. தேவையற்ற அலைச்சல், செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலும் உண்டாகும் புது முயற்சிகளால். நேற்று எப்படி காலம் நகர்ந்ததோ அதே போல் இன்றைக்கும் எந்த விதமான மாற்றங்களும் செய்யாமல் இந்த நாளை கடந்து போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். முக்கியமாக சகோதர வழியும் அக்கம் பக்கத்தினர் மூலமாகவும் மாமனார் வழியும் தேவையற்ற மனசங்கடங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கவனம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா சிம்மராசி. பேச்சில் அவ்வளவு தெளிவு தென்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பல வார்த்தைகள் பேச வேண்டிய இடத்துல சில வார்த்தைகள் பேசி எளிதாக புரிய வைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தட்டுப்பாடுகள் படிப்படியாக குறைவதற்குண்டான வழிகளை செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. உங்களுடைய உதவி உங்களுடைய நண்பர்களுக்கு தேவைப்படுகிறது. நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு கேட்காமல் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். தனவரவில் இருந்து வந்த தடுமாற்றங்கள் நீங்கி நல்ல ஒரு வருமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த நாள் உங்களுக்கு தருகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பலவிதமான எதிர்ப்புகளும் டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி அனுசரித்து போகணும். அவர் கொஞ்சம் கணவர் கொஞ்சம் அனுசரணையாக இருந்தாலும் நம்மளுக்கு பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு அது சரியாக பிடிமானம் ஆகாத ஒரு சூழல் இருக்கும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே இன்னைக்கு கண்டிப்பாக சின்ன தொந்தரவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வேலையில் அதிக கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக வேலையில் தான் அதிகம் கவனம் செலுத்துவீங்க. வேறு எதன் மேலேயும் பற்றுதல் இன்று உங்களுக்கு இருக்காது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா துலா ராசி. துலா ராசிக்கு இன்னைக்கு எண்ணமும் செயலும் திட்டமும் சிந்தனையும் நேர்மறையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மனதிற்கு பிடித்த விஷயங்கள் எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷம் தருதோ, எதெல்லாம் உங்களை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்குதோ அந்த விஷயத்தையெல்லாம் இன்றைக்கி செய்ய போகிறீங்க. அதுக்காக காசு பணம் பலது செலவாகுது, அதெல்லாம் பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் சந்தோஷமாக இருக்கணும், நான் வாழ பிறந்திருக்கேன், வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே இருக்கும். மனசை எவ்வளவு சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு சந்தோஷமாக இன்றைய நாள் வச்சுக்குவீங்க. நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு தொழில் சார்ந்த புதுமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நாள். தொழிலில் வேறு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற ஒரு சிந்தனையெல்லாம் இருக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவு, தந்தைக்கும் தாய்க்கும் உண்டான உறவு, மகனுக்கும் தாய்க்கும் உண்டான உறவு எல்லாமே இன்னைக்கு சுமூகமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. உங்களுடைய முழு திறமையை பயன்படுத்தி தொழிலில் நல்லதொரு லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததான் தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேற்றுமைகளோ சின்ன சின்ன சந்தேகங்களோ வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு இடம் கொடுக்காமல் இன்றைய நாளை கடந்து செல்வது நல்லது. தொழில் சார்ந்த புதுமையான மாற்றங்களை செய்வீர்கள். துணிந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நண்பர்களினுடைய உதவி உங்களுக்கு கேட்காமல் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்குன்று பேச்சு அப்படிங்கிறது அவ்வளவு தெளிவாக நேர்த்தியாக இருக்க போகுது. அதாவது நல்ல முதிர்ந்த பேச்சு, அனுபவம் வாய்ந்த பேச்சு அப்படிங்கிறத நீங்களே உணர்வீங்க. பரவாயில்ல, நம்ம இந்த அளவுக்கு பேசுகிறோமா அப்படின்னு. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நாள். தந்தை வழி உறவுகள் மூலமாக தன வரவு உண்டாகக்கூடிய ஒரு சூழல். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை இன்றைய நாள் எடுத்து சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம்.
குழந்தைங்க நல்லா படிக்கவே மாட்டேங்குது, நல்லா படிக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும், அதுக்காக அது பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறையா கேட்டிருக்கீங்க. இப்போ குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்னா முதல்ல ப்ராக்டிக்கலாக குழந்தைய அதோட போக்கில் விடணும், ஃபஸ்ட்டு ஒன். ரெண்டாவது வந்து வழிபாட்டில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது புதன்கிழமை புதன்கிழமை காலையில் 6 to 7 இந்த நேரத்தில் சரஸ்வதி தேவியினுடைய மந்திரத்தை சொல்லிட்டு வரலாம். சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்போதுமே சதா அப்படிங்கிற சிம்பிளான அந்த சரஸ்வதி மந்திரத்தை சொல்லிட்டு வரலாம். புதன்கிழமை புதன்கிழமை அந்த காலையில் 6 to 7 இந்த மந்திரங்களை சொல்லிட்டு வரலாம். மற்ற நாட்களில் எப்போ வேணாலும் ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ இல்லை படிக்கிறதுக்கு முன்னாடி, புக்கு ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை குழந்தைகளுடைய மனசில் பதிய வச்சுட்டு இதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை பார்க்க முடியும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, நீங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயம்னு சொல்லிட்டு சில காரியங்களை செய்வீங்க. இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்ட்டு பார்த்து பார்த்து சில விஷயங்களை செய்வீங்க. ஆனால் அது கடைசியில் உங்களுக்கு மன அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக போயிடும். முக்கியமாக உங்களை விட வயது குறைந்த நபர்கள்கிட்ட ஜாக்கிரதையாக பழகுங்க. அதே போல் வந்து நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் அத்தனையும் சமாளிக்கக்கூடிய புத்திசாலித்தனம் இன்று உங்களிடம் வெளிப்படும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக அல்லது நண்பர்களின் மூலமாக எதிர்பாராத செலவுகளும் அலைச்சலும் வரக்கூடிய ஒரு சூழல். வாழ்க்கை துணைக்கு உடல்நல தொந்தரவுகள் வருவதற்குண்டான ஒரு சூழலையும் சொல்கிறது. உங்களுடைய திறமை அதை நிரூபிக்க முடியாமல் அதிகமாக அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. ரொம்ப வேகமாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விபத்துகளை ஏற்படுத்தி இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதில் கவனமாக இருக்கணும். வண்டி இன்னைக்கு 2 வீலரோ 4 வீலரோ ஏதாவது சர்வீஸ் எல்லாம் விடுற மாதிரி இருந்தால் இன்றைக்கி விட வேணாம், கொஞ்சம் மாற்றி விடுங்க. ஏன்னா இன்றைக்கி விடும்போது செலவுகள் அதிகரிக்கும். அதை மீறி விட்டிங்கன்னா இன்றைக்கி விட்டதுக்கப்புறம் நீங்கள் அதை உணர்வீங்க, ஆமாம் இன்றைக்கி விட்டதுக்கு கொஞ்சம் செலவு அதிகமாகி போச்சு, இல்லைன்னா வேலை திருப்தியாக நடக்காதுங்க. ஸோ பார்த்து கவனமாக அதை கையாண்டுக்கிறது நல்லது. படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மையாகும், படிப்பில் கவனம் இல்லாமல் போகும், தூக்கம் குறைவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.